மிக்க அரசியல்வாதியாக பியர் பாலிட்டிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழிவகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் என்ன நாமளும் ஊடகத்துறையில் பார்க்கணும் செய்திகளை கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக இந்த சமகிர சிக்ஷா என்கின்ற ஒருங்கிணைந்த கல்வி மூலமாக ஒவ்வொரு வருஷமும் அதற்கான நிதியை அறுபது சதவீதம் நிதியை கீழே ஒன்றிய அரசு வழங்கிக்கொண்டோம் இந்த ஆண்டுக்கான நிதி என்பது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி அதோட முதல் தவணை ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் ஜூன் மாதம் வழங்க வேண்டும் இது வரைக்கும் வழங்காமல் இருக்கின்றது இதனால் கேள்விக்குறியாக போது எது என்று பார்த்தால் பிள்ளைகளுடைய கல்வி தரமும் அதே போன்று ஏறத்தாள் ஒரு பதினைந்தாயிரக்கும் மேற்பட்டிருக்கிற ஆசிரியர் பெரும் மக்கள் மாதம் மாதம் வாங்கினார் இது சார் இந்த ஸ்கீமில் பணியாற்றக்கூடிய சம்பளம் சம்பளமாக இல்லையே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கின்ற பணியை இன்னைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறோம் நாங்கள் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவிப்புடன் இதுவரைக்கும் இரண்டு முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நம்முடைய மாண்பு அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் அவருடைய இல்லத்திலே போய் சந்தித்தோம் சந்தித்து எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் சரி நாங்கள் பார்க்குறோம் சொல்கிறோம் என்று சொன்னவர் மீண்டும் இந்த முறை நம்முடைய மாநில தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நாங்கள் நேரடியாக போய் அவரை பார்க்க சொன்னார்கள் போய் பார்த்தோம் இன்னும் இதற்கான நிதியை நீங்கள் இன்னும் வழங்காமல் இருக்கின்றீர்களே என்று சொல்லும் பொழுது வழங்குவது ஒன்றும் பெரியதல்ல இப்போ கூட நீங்கள் என்பியில் சார்ந்திருக்கீங்கன்னு அந்த பிஎம்சி ஸ்கோர் என்பி சார்ந்து அதை செயல்படுத்து இப்போ கையெழுத்து போட்டு கொடுங்க இட்ஸ் அ மேட்ரு ஆஃப் செகண்ட் ஒரு ஆஃப் அனர் உங்களுக்கு பணத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் என்று தான் எல்லா எம்பிக்கு முன்னாடியுமே சொன்னார்கள் இப்போ நாங்கள் சொன்னோம் இல்லைங்க இது எங்களுக்காக சில ஏற்புடைய ஏற்புடைய இல்லாத ஒரு கருத்துக்கள் வந்து எண்ணிப்பில் இருக்குது அதனால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று இந்த மும்மொழிக் கொள்கையை பற்றி சொன்னோம் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்டில் பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் வைக்கின்றதை பற்றி சொன்னோம் ஆறாம் வகுப்புலேருந்தே பிள்ளையிருந்தே திட்டத்தை மறைமுகமாக கொண்டு வரதை சொன்னோம் மும்மொழி கொள்கை வரும்போது இந்தியம் சமஸ்கிருதத்தையும் எப்படியெல்லாம் உள்ளே புகுத்துறாங்களோ அதையெல்லாம் எடுத்து நாங்கள் சொன்னும் போது கூட இல்லை நீங்கள் யோசிச்சு நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லி அவர் அனுப்பி வைத்து விட்டார் ஆனால் இப்போ வரைக்கும் எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள் பல முறை கடிதம் எழுதியிருக்கிறார்கள் அவருடைய துறை சார்ந்திருக்கிற செக்ரட்டரிட்ட பேசியிருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க சேர்ந்து என்ன வருதுன்னா ஒன்றும் அவங்க பெருசாக கொடுக்குற மாதிரி தெரியலைங்க நீங்கள் எண்ணி ஒத்துக்கிட்டாதாங்க என்கின்ற ஒரு நிலை தான் இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றது இதே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்காவில் இருந்தாலும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு என்ன அப்டேட் இருக்குது என்ன சொல்கிறாங்க சொல்லும்போது நடக்கிற விஷயத்தையும் அவர் நாம் முடித்து சொல்லியிருக்கிறோம் கண்டிப்பாக முதலமைச்சர் எங்களுக்கு என்ன வழிகாட்டுகிறாரோ அதன் சார்ந்து எங்களுடைய நடவடிக்கை கண்டிப்பாக அதைய வந்து நம்முடைய மாண்பு பொருந்திய ஆளுநர்களுக்கு நான் துணிக்க வேண்டும் இது வரைக்கும் ஒரு நூற்றி எண்பது தொகுதிகளுக்கு நான் நேரடியாக சென்று ஆய்வுகளை செய்திருக்கேன் அது கல்வி பள்ளியாக இருந்தாலும் சரி சிஓ ஆஃபீஸாக இருந்தாலும் சரி அதிகப்படியாக நான் சென்றது அங்கே இருக்கின்ற நூலகத்துக்கு தான் சென்றிருக்கின்றேன் அந்த நூலகத்துக்கு செல்லும்போது அதிகப்படியாக இளைய சமுதாயம் இப்போ வந்து எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒன்று ரெண்டு குழந்தைங்கள் யூபிஎஸ்சிக்கு பண்ணுறாங்க ஆனால் அதிகப்படியாக டிஎன்பிஎஸ்சிக்கு தங்களை தயார் செய்து இருக்கின்ற பிள்ளைகளை பார்க்கும்பொழுது அவட்டும் நான் கேட்பேன் புக்ஸ் உங்களுக்கு வந்து போதுமான புத்தகங்கள் இருக்கின்றதா உங்களுக்கு அதிகப்படியாக புக் புக்ஸ் எதுவும் தேவைப்படுகின்றதா என்று சொல்லும்போது சார் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய நம்முடைய மாநில அரசாங்கத்துடைய இந்த புத்தகங்கள் அதிகமாக எங்களுக்கு இருக்கின்றது இன்னொரு ரெண்டு செட்டு கொடுத்தா எங்களுக்கு பெருமையாக இருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லும்போது எங்களுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கேட்குறீங்க அப்படின்னா ஆமாம் சார் சிக்ஸ்டி டுவெல் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் புக்ஸ் எங்கேருந்து இருந்துச்சுன்னா எல்லா புக்ஸ் இருந்துச்சுன்னா எங்கள் எதனால் நம்ம அதே மையமாக அதை ஏன் கேட்குறீங்க மற்ற இல்லையா இல்லையாங்க சார் அதிகப்படியாக டிஎன்பிசியில் எந்த கேள்விகள் வந்து எதை சார்ந்து கேட்குறாங்கங்களா ஆறாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு சார்ந்து நம்முடைய மாநில புத்தக அந்த சப்ஜெக்ட்ல தான் கேட்குறாங்க எங்களுக்கு மட்டும் இல்லை ஈவன் யூபிஎஸ்சிக்கு தயாராகிற பிள்ளைங்களே கேட்குறது பார்த்திங்கன்னா மாநில புத்தகம் தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார் அது லக்ஷ்மிகாந்த் போன்ற புத்தகங்கள் தேவைப்படுகின்றது பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு ஆனால் அதை சார்ந்து மாநிலம் சார்ந்துக்கின்ற புத்தகம் தான் இன்னும் உங்களுக்கு பேர் உதவியாக இருக்குன்னு சொல்லும் பொழுது இங்கேயே நம்முடைய மாநில பொறுதிய ஆளுநருடைய கருத்தை இந்த ஆகுது அதனால் அவர் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏன்னா நம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நான் பெருமையோடு சொல்ல முடியாது அட்பாருக்கு சிபிஎஸ்சி சிலபஸ் சிபிஎஸ்சியில் என்ன இருக்கோ அதுக்கு ஏன்னா எங்களுடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிலபஸ் வந்து நாளைக்கு அவங்க ஏதாச்சும் ஒரு போட்டி தேர்வுக்கு போகும்போது ஐயோ நான் மாநில அரசு தான் நான் படித்தேன் எனக்கு இதை எப்படிதான் எனக்கு இது வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்து விடக்கூடாது அவனுக்கு அந்த அதுக்கு தகுந்த இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்கின்ற விதமாக தான் எங்களுடைய சப்ஜெக்ட் இருக்குது வேண்டுமென்றால் நம்முடைய ஆளுநர் நினைத்தால் அவரை அழைத்துக்கொண்டு நானே ஏதாச்சும் ஒரு நூலகத்துக்கு சர்ப்ரைஸாக நான் போகிறேன் அங்கே உட்காந்துருக்கின்ற அங்கே போட்டித் தேர்வு தயாராகி இருந்த மாணவிடம் நான் பேசவேனா அவரே பேசி தெரிந்து கொள்ள